Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி எக் மசாலா எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முட்டை மசாலா செய்கிறதுக்கு கொத்தமல்லி இலை, 4 பச்சை மிளகாய், 3 தக்காளி, 2 பெரிய வெங்காயம், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள், அரைக்கிறதுக்காக தேங்காய், முந்திரி, சோம்பு எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள். தாளிப்புக்காக சீரகம், பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 6 முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கலாம். 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு காய வச்சுக்கலாம். எண்ணெய் காய்ச்சதுக்கப்புறம் சீரகம், பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலை சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணணும். ஒரு மிக்சி ஜாரில் மல்லி இலை சேர்த்துட்டு 4 பச்சை மிளகாய், 3 தக்காளியை சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், எண்ணெயிலே பிரித்து நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா எண்ணெயிலேயே நல்லா வேகட்டும். இப்போ தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் தேங்காய், முந்திரி, சோம்பு சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வரட்டும். இதில் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணியில் நல்லா ட்ரை ஆகட்டும். அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். பாருங்க, கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம்.
கிளறி விட்டு மேலே மல்லி இலை தூவி இறக்குனோம்னா நமக்கு எக் மசாலா ரெடி ஆயிரும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கு வச்சு சாப்பிட்லாம். சூடான சாதத்துக்கு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். வீட்டில் கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.